எல்லாருக்கும் தெரியுதா? ஓகே. இது வந்து சுனோ டாட் காம், சுனோ டாட் காம். இதுல வந்து நான் வந்து உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்ற லிரிக், கண்ணதாசனுடைய கவிதை, அந்த பாட்டு, அவருடைய பாடல் வரிகளை நான் வந்து வேற ஒரு டியூன்ல வேற ஒரு குரல்ல பாட வச்சிருக்கேன். அதை நான் போடுறேன். கேக்குதா? கேக்குதா? கேக்குதா?
வானம் பெரியது என்று வாழும் மனிதர்களை பாரென்று சொல்வதில்லையா? தன்னைத்தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? பூமியில் வேறா
அது எப்படி ஒரு பாட்டை வந்து நம்ம ரெடி பண்ணலாம், இல்லை ப்ராம்ப்ட் சொல்லி அதவே பாட வைக்கலாம். நான் கிரியேட் போறேன். இதில் கிரியேட் போய் சாங் டிஸ்கிரிப்ஷன், இப்போ சுரேஷ் சார் கொடுத்த அதே டிஸ்கிரிப்ஷனை நான் இங்கே போடுறேன். அது எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்ப்போம். இரநூறு கேரக்டரு. நான் சும்மா ஜஸ்ட்டு ஒரு டிஸ்கிரிப்ஷன் தான் கொடுக்குறேன். அதுவே பாட்டை ரெடி பண்ணி அதுவே டியூன் போட்டு அதுவே பாட போகுது. பார்ப்போம். ரெண்டு வெர்ஷன் அது கிரியேட் ஆகும். ai ஆன்லைனுக்கு ஒரு பாட்டு ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் கலைஞர் சமூக வலைதளம் கையில் மேஜிக் சரண் மற்றும் சுரேஷ் நினைக்கிறாங்க. அவர்கள் சூப்பர் விண்ணில் பார்க்கிறாங்க. பயிற்சி பட்டு இருக்க வேண்டும், கண்கள் காமல் செய்ய வேண்டும், விளம்பர உலகில் நாம் வெளிவர வேண்டும். அவர்கள் சொல்லும் உண்மையை என்ன புரிய வேண்டும். ai போட்டியை பார்த்து மக்கள் ஆச்சரியம். டிஜிட்டல் வண்ணத்தை தீட்டும் சமூக வலைதளத்தில் காட்டும் குதூகலம், அதை பற்றி சொல்வது இம்சை பசு. போட்டியை பார்த்து மக்கள் ஆச்சரியம்.
விளம்பரம். சமூக வலைதளத்தில் காட்டும் குதூகலம், அதை பற்றி சொல்வது இம்சை புரசும். மார்க்கெட்டிங் பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல ஒரு நாள் போட்டி வைத்து அனைவரும் உயிரோட்டம் அன்னை சரண் சிறந்த இன்பம் காட்டுகிறார். சுரேஷ் போலும் தாலி ஒளி விடுகிறார். விளம்பர வார்த்தைகள் நம்மை மாற்றும். மாறி வரும் உலகில் நாம் முன்னேறும். பயிற்சியில் கற்றுக்கொண்டால் சாதித்திடுவோம். இது ஒரு புதிய காலம், இது ஒரு முன்னேறும் சக்தி வாய்ந்த பிரச்சாரம். நம்மை வைப்பாயும் கலைகள் எங்கள் உடல் உறவாய். AI நடைமுறை நாளை விடாமல் நிறைவேறும். நிறைவாக வந்தால் மகிழ்ச்சி விடாது உலகும். போட்டியை பார்த்து மக்கள் ஆச்சரியம். டிஜிட்டல் வண்ணத்தை தீட்டும் சமரம். சமூக வலைதளத்தில் காட்டும் குதூகலம், அதை பற்றி சொல்வது இசை முரசும். AI போட்டியை பார்த்து மக்கள் ஆச்சரியம்.
ஓகே, நான் இதை கட் பண்றேன். ஸோ இதான் நம்ம இங்க எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் தான் நான் கொடுத்தேன், உங்களுக்கு தெரியும். எல்லாம் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டியூன் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் போய் அந்த ப்ராம்ப்டை நீங்கள் கொஞ்சம் எடிட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணிக்கலாம் அந்த வாய்ஸ், அந்த ஆடியோவை. அதற்கப்புறம் இந்த ஆடியோவை எடுத்து வீடியோவாக நம்ம திரும்ப வேற டூல் வச்சு செய்யலாம். இப்போ வீடியோ செய்யறதுக்கு டூலில் காமிச்சாங்களே, அது மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி பாருங்களேன், அது வந்து நிறைய மிஸ்டர் சுரேஷ் பற்றி, மிஸ்டர் சரண் பற்றிலாம் அவர் சில வார்த்தைகள்லாம் போட்டு, அடுத்து மார்க்கெட்டோட போட்டி அதெல்லாம் கூட அது புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தெளிவாக அதை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி ஒரு நாலு லைன் இருந்தாலே ஒரு முழு பாட்டை, ஒரு மூன்றரை நிமிஷம் பாட்டை அது கிரியேட் பண்ணிடுது.